உறவுகளே வணக்கம். இங்கே பாருங்கள், நாங்கள் இன்றைக்கு நல்லூர் திருவிழாவுக்கு வந்திருக்கிறோம். உங்களுக்கு காட்டுறேன் நல்லூர் திருவிழா அப்படி யாழ்ப்பாணத்தில் நடக்குதுன்னு சொல்லி. சரியான சாணம் இன்றைக்கு இங்கே போலீஸ் பாதுகாப்போடு நடக்குது. தும்பு முட்டாசு வைக்கணும். கடைகள்னு சொன்னால் ஞாபகமான கடைகள் இருக்கு போல இருக்கீங்க. வெள்ளக்காரிகளும் வந்து நிற்கணும். கச்சான் கடைகள், புதிய வீடு கட்டுமானம்னு சொல்லி அது கூட இங்கே அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்த மெட்ராஸ் கடையை பாருங்கள், அவ்வளோ இனிப்பு வகைகள் இருக்கானுங்க.
உடனடியாக இந்த காசு அஞ்சு அஞ்சு காசு வாங்க அக்கா வாங்க. அஞ்சில் அதிர்ஷ்டம் வராட்டி அழகிய கூட்ட இலவசம் அதிர்ஷ்டம் இல்லை சுரண்டல் டிக்கெட்டுகள் அஞ்சிலே விளையாடி தான் கூட. அஞ்சில் ஒன்று வந்தாலும் வந்த காசு, அஞ்சில் ஒன்று வந்தாலும் வந்த காசு. அஞ்சிலே
இங்கே பாருங்கள் அந்த கட்டிடத்தை, சின்ன பிள்ளைகள உடுப்பு வைக்கிற இடம்,
அழகிய கூட்ட இலவசம். வாங்க
இந்திய உயர்தர உணவகம்.
வாங்க வாங்க. நான் பகுதி பகுதியாக சின்ன விளையாமா அக்கா வாங்க, வாங்க வாங்க.
இங்கே தான் ரியோ இருக்குது. முஸ்லீம் ஆக்களும் இங்கே வந்து போயினோம். கன முஸ்லீம் ஆக்களும் வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. சின்னனுக்கு நல்ல இதுகள் பண்ணலாம் சின்ன பிள்ளைகளுக்கு. பாருங்க இந்த கூடை கடையை பாருங்க, என்ன வடிவான அழகான கூடுகள் எல்லாம் இருக்குது இதில். அதில் தொப்பிகள் எல்லாம் இருக்கு. சூப்பர் மூலம் எல்லாம் இருக்கு.
மேலே வடிவான தோப்பியா இங்கே பாருங்க, இந்த பெல்ட்டுகளை பாருங்களேன். 1500 ரூபா.
நேரம் இதுதான் நேரம், நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி நாங்க உங்களுக்கு சொல்றோம்.
இங்கே பாருங்க, பாய் பாய் கேட்டுக்கிறேன்,
ரைட், வாங்க தம்பி, ரெண்டு தம்பிமார் வந்திருக்கிறாங்க. ரைட், பாப்போம் வாய்ப்பு கிடைக்குதா அப்படின்னு சொல்லி சொல்லி நினைக்கிறோம்.
பாய்க்கு வின் பண்ணலாம்.
ரைட், பாப்போம் அண்ணாவுக்கா தம்பிக்கா இந்த வாய்ப்பு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி இலவசமா நீங்க பங்கு பெறணும்.
பாருங்க பாய்,
இலவசமா உங்களுக்கு நேச்சுரல் ட்ரிங்கை
சுவை விளக்கின் ராஜகிரீடம் சிவிஎல் மாஞ்சியிடமிருந்து ஒரு பிஸ்கெட்டினை கொள்வனவு செய்யும் வாடிக்கையாளர்களுக்கு இன்னும் ஒரு பிஸ்கெட்டானது இலவசமாக வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
1000, 1500, 2000, 2500 ரூபாய். கிட்ட வந்து பாருங்க, மலிவு விலையில் அழகழகான சாரிகள், மலிவு விலையில் அழகழகான பட்டு சாரிகள்,
இங்கே சின்ன பிள்ளைகள அதில் வடிவான உடுப்புகள் சின்ன பிள்ளை இருக்கு.
சாரிகள், கேரண்டி சாரிகள்.
இதை பார்த்தீங்களா?
பாருங்க, பார்க்க பார்க்க பிடிக்கும் அல்ல அல்ல துணையாக
மஞ்சள் கலரில், ஆரஞ்சு கலரில், ஒவ்வொரு கலரில் இருக்கு. இதை பாருங்க, இது இப்போ ஸ்டைலில் போச்சு.
1000, 1500, 2000, 2500.
பாருதா சுடிதா. நல்லூருக்கு பின்பக்கம் நிற்கிறோம். பாருங்க, இன்னும் சாணம் இருக்கு. சாமி சுற்றி வந்துட்டுது. கடைகள் இதில்
பேண்டா பேபி நேச்சர் சீக்ரெட் பெண்களுக்கு தேவையான அனைத்து ஸ்கின் கேர் உற்பத்திகளுக்கும் 20% விலை கழிவு இன்று மட்டுமே.
எலக்ட்ரிக் சாமான்கள் எல்லாம் இருக்கு.
பெண்களுக்கு தேவையான face wash, face cream, night cream, sun cream என அனைத்து பொருட்களுக்கும் 20% விலை கழிவு.
ஐஸ்கிரீம் வேணுமே.
நேச்சர் சீக்ரெட் பெண்களுக்கு தேவையான aloe vera gel, vitamin C serum, body lotion என அனைத்து பொருட்களுக்கும் 20% விலை கழிவு இன்று மட்டுமே. நேச்சர் சீக்ரெட் விலங்கு கொல்லப்பட்ட இயற்கையான பொருட்களால் தயாரிக்கப்பட்டது.
எவ்வளோ சாமான்கள் இருக்கு, எவ்வளோ சாமான் இருக்கு.
அனைவருக்கும் நிச்சய கழிவு.
எத்தனையோ வருஷத்துக்கு முதல் வந்திருக்கேன் நல்ல திருவிழா. ஆனால் இந்த முறை அதிசயமாக இருக்குது. எவ்வளோ கடைகள் இருக்குது இங்கேன்னு சொல்லி. தோட்ட ஐட்டங்கள் இதுக்குள்ளே இருக்குது.
ஓடுல பாருங்க. ஈயோ ஐஸ்கிரீம், ஈயோ ஐஸ்கிரீம் இப்போ போனால் திருவிழா நேரத்தில் போனால் நட்டமாக வேணும்னு சொன்னால் குறைச்சி தான் போட்டு கொடுக்குறாங்களாம். திலீபனண்ட சமாதி. வாங்க இதால போ. இதுக்கும் கடை இருக்கு, போய் பார்ப்போம். லங்கா புத்த சாலை, எவ்வளோ கடைகளை
கிட்ட வந்து பாருங்க. அழகு வடிவு மலிவு. இந்த கடையில் இரண்டு ஷர்ட் எடுத்தால் ஒரு ஷர்ட் ஃப்ரீ.
பாருங்க.
வாங்க, இந்த கடையில் இரண்டு ஷர்ட் எடுத்தால் ஒரு ஷர்ட் ஃப்ரீ. வாங்க அக்கா வாங்க, அம்மா வாங்க, அண்ணா வாங்க, கிட்ட வந்து பாருங்க.
ரெண்டு செட் எடுத்தால் ஒரு செட்டு ஃப்ரீயாம்.
அழகு வடிவு மலிவு. இந்த கடையில் இரண்டு ஷர்ட் எடுத்தால் ஒரு ஷர்ட் ஃப்ரீ. வாங்க, இந்த கடையில் இரண்டு ஷர்ட் எடுத்தால் ஒரு ஷர்ட் ஃப்ரீ. வாங்க அக்கா வாங்க, அம்மா வாங்க, அண்ணா வாங்க, கிட்ட வந்து பாருங்க. அழகு வடிவு மலிவு. இந்த கடையில் இரண்டு ஷர்ட் எடுத்தால் ஒரு ஷர்ட் ஃப்ரீ. வாங்க, இந்த கடையில் இரண்டு ஷர்ட் எடுத்தால் ஒரு ஷர்ட் ஃப்ரீ. வாங்க அக்கா வாங்க, அம்மா வாங்க, அண்ணா வாங்க, கிட்ட வந்து பாருங்க.
இதனால ஸ்டைலான உடுப்புற வச்சிருக்கிறேன்.
அழகு வடிவு மலிவு. இந்த கடையில் இரண்டு ஷர்ட் எடுத்தால் ஒரு ஷர்ட் ஃப்ரீ.
இதான் ஒரே ஃபுல் பிஸ்னஸாக தான் இருக்குது இதுக்கு. எதை பார்க்குறேன்னு தெரியாம. இங்கே பார்த்தீங்களா இதை நல்ல வடிவான ஃப்ரோக். ஓ, தனி தொப்பு கடை உண்டு, தனி தொப்பி. இதை பார்த்தீங்களா? இந்த தொப்பியை, இந்த தொப்பியை பார்த்தீங்களா? நல்ல வடியா இருக்கா அவரை? ஆ,
தொப்பி பைத்தியம்.
இங்கே இதில் மணிக்கு விடு ஐஃபோன் ஐவாட்ச் கடைகள்னு சொன்னால் எக்கச்சக்கமான கடைகள் இருக்குது இதுக்கு.
லிங்கம் ஐஸ்கிரீம் பாருங்க, லிங்கம் ஐஸ்கிரீம். இந்த லிங்கத்தில் இது பண்ணுவோம்மா, இந்த பிளாக் மாதிரி இருக்கும், அதுக்கு என்ன பேர்? லிங்கம் ஐஸ்கிரீம். இங்கால திருப்பி கோயில் இருக்கு. ஓஹோ, இதுலேயும் ஒரு ஒட்டு ஒன்று ஒட்டத்தான் போகணுமே. கொஞ்சம் கரம் சுண்டல், கரம் சுண்டல் பண்ணுவோமே, விருப்பமே கரம் சுண்டல். கரம் சுண்டல் சொல்லி வேலையில் என்ன சாப்பாடு இல்லாமல் இருக்கான்னு. இங்கால ஒரே சாப்பாடு கடையெல்லாம்.
Thank you for watching my video.